La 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 la.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி கந்தர்வக்கோட்டை போயிருந்தோம். கந்தர்வக்கோட்டையில் யார் இருக்கா அப்படின்னா, எனக்கு சின்ன மாமியார் இருக்காங்க. எங்கள் மாமியாரோட சித்தி பொண்ணு தான் இவங்க. இவங்க ஊருக்கு நான் ஏன் அடிக்கடி போகிறேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஊரும் பிடிக்கும், எங்கள் மாமியாவும் பிடிக்கும். என்னை எந்த வேலையுமே பார்க்கவே விட மாட்டாங்க, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங் நானும் என் ஹஸ்பண்டும் கல்யாணம் மொத மொதன்னு கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு தான் போனோம். என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிட்டோம். வீட்டில் யாரும் சேர்த்து வைக்கலை, கொஞ்சம் மிரட்டல் இருந்தது. அதனால் நாங்கள் வந்து தெரியாமல் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே போய் செட்டில் போய் இருந்தோம். ஒரு ஒன் மந்த் தான் அங்கே தான் இருந்தோம். அவங்க கண்டுபிடிக்க முடியல எங்கள் வீட்டு ஆளுகனால. இன்னுமே சேர்த்துக்கல, பதினேழு வருஷம் ஆச்சு. இன்னுமே எங்கள் வீட்டு சைடு சேர்த்துக்கல, அவங்க வீட்டு சைடெல்லாம் சப்போர்ட்டு தான். இப்போ இது அதனால தான் எங்கள் அத்தை வீட்டுக்கு அடிக்கடி நான் வருவேன். ஒரு அம்மா ஃபீல் இருக்கும். அம்மாவுடைய எதுவாக இருந்தாலும் கஷ்டமோ நஷ்டமோ எங்கள் அத்தைகிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். அவங்க அதுக்கான சொல்யூஷன் எனக்கு தருவாங்க. என்னமோ எங்கள் அம் எங்கள் அம்மாவுடைய பாசம் கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைக்கல. இருந்தாலும் அதை நான் மறந்துட்டு தான், மறக்கலை, இருந்தாலும் கஷ்டம் இருக்குது. நான் அதனால எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் நான் அடிக்கடி போவேன். ரொம்ப பாசமாக என்னைய வந்து கேர் பண்ணிக்குவாங்க எங்கள் அத்தை. இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து தண்ணியாக வைக்கிற குழம்பு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி ஒரே சிரிப்பு. இது ஒரு அத்தை வீடு, அங்கே அங்கே காட்டின ஒரு வீடு, அது அத்தை வீடு. இது வந்து சித்தப்பார் வீடு. ஒரு இன்னும் ஃபினிஷ் பண்ணலை வீடை, கொஞ்சம் இன்னும் குறை கிடக்கு. நாங்கள் மொத மொதன்னு ஒன் மந்த்தாக இருந்த வீடு இது தான், ஓட்டி வீடு. இங்கே தான் நாங்கள் ஒன் மந்த்தாக ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த இடம். எங்கள் அத்தையும் என்னுடைய ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி அங்கே குழம்பு வச்சிட்ருக்காங்க. என்னென்னு போய் பார்த்தா ரெண்டு பேரும் மாற்றி தண்ணியை விட்டு தண்ணி குழம்பு இருக்கும், மீன் குழம்பு இல்லை, அது தண்ணி குழம்பு ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டே இருக்கும் எந்த நேரமும். நம்மளாம் இங்கே புதுக்கோட்டையில் வந்து காசு கொடுத்து தான் தண்ணி வாங்குவோம், நல்ல தண்ணி. அங்கெல்லாம் எந்த நேரமும் ஊற்றிட்டே இருக்கும். இப்போ இந்த வீட்டை மூணு முறை சுற்றினேன்னு வைங்களேன், வாக்கிங் போன மாதிரி தான், ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். இப்போ எங்கள் அத்தை வந்து வாழை இலை பறிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம் அப்படின்ட்டாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. மீன் மண்டையும் மீன் மா வாலும் போட்டு பண்ணியிருக்காங்க. குழம்பு ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. தஞ்சாவூர் மீன் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.